வணக்கம் தோழர்களே, நாம் இந்த பதிவில் உணவு பற்றின குறிப்பு எதுவும் பார்க்க போகிறதில்ல. சரி, உணவு பற்றின குறிப்பு எதுவும் பார்க்க போகிறதில்ல அப்படின்னா இந்த பதிவில் என்ன தான் பார்க்க போகிறோம்? நம்ம இவ்வளோ நாள் சீரியஸாக எடுத்துக்காத ஒரு விபரீதமான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆமாம், வாங்க பார்க்கலாம். Artificial insemination அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை கருத்தரிப்பு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் இந்த பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோவோட முடிவில் உங்களுக்கே அதை பற்றி தெரியும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். Artificial insemination அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை கருத்தரிப்பு முறையில் மேஜராக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வகை இருக்குங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா IUI அப்படின்னு சொல்லக்கூடிய Intra Uterine Insemination. ரெண்டாவது வகை பார்த்தீங்க அப்படின்னா IVF அப்படின்னு சொல்லக்கூடிய In vitro Fertilization. IUI அப்புறம் IVF இதை ரெண்டு முறையை பற்றி தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கையான கருத்தரித்தல் முறை எப்படி நடக்குதுன்னு பார்த்துடலாங்க. இயற்கையான கருத்தரித்தல் முறையில் ஆணோட விந்து செல்லானது பெண்ணோட முட்டை கருவோடு சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து ஒரு செல்லாக ஃபார்ம் ஆகும். அதோட செல் பேர் ஜைகாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து அந்த ஒரு செல் ரெண்டு செல்லாக மாறும், ரெண்டு செல் நாலாக மாறும், நாலு 16ஆக மாறும். 16ஆக மாறினதுக்கப்புறம் அதோட ஸ்டேஜ் வந்துட்டு எம்ப்ரியோன்னு சொல்லுவாங்க. இந்த எம்ப்ரியோ ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு குழந்தையோட கருவில் உறுப்புகள்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குங்க. இப்படி தான் இயற்கையான கருத்தரித்தல் முறை நடக்கும். சரி, இப்போது செயற்கை கருத்தரித்தல் முறையான IUI அப்புறம் IVF இதில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். IUI அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ட்ரா யூட்டரைன் இன்செமினேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட முட்டைக்கருவில் ஆணோட விந்து செல்லை செயற்கை முறையில் இன்ஜெக்ட் பண்ணி செயற்கையாக கருத்தரிக்க வைப்பாங்க. இதில் ஒருவேளை பெண்ணோட முட்டைக்கரு கருத்தரிக்க முடியாமல் வீக்காக இருந்தது அப்படின்னா ஹார்மோனல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பெண்ணோட முட்டைக்கருவை ரெடி பண்ணிவிட்டு கருத்தரிக்க ஏதுவானதாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆணோட விந்து செல்லை இதோட ஆர்டிஃபிஷியலாக இன்ஜெக்ட் பண்ணி கருத்தரிக்க வைப்பாங்க. இந்த ப்ராசஸில் ஸ்பெர்ம் செல் வந்துட்டு அந்த பொண்ணோட கணவர் தான் இருக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்பெர்ம் டோனார் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாவது நபரோட ஸ்பெர்ம் செல்லாகவும் இருக்கலாம். இந்த ப்ராசஸ் பெண்ணோட கர்ப்பப்பைக்குள்ளேயே நடக்கிறனால இதில் அதிக அளவு வேலை எதுவும் இருக்காது. ஆனால் IVF அப்படின்னு சொல்லக்கூடிய இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் அந்த ப்ராசஸில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணோட முட்டைக்கருவையும் ஆணோட விந்து செல்லையும் தனியாக எடுத்து லெபார்ட்ரி செட்டப்பில் ஒரு டெஸ்ட் டியூப்பில் ரெண்டையும் சேர்த்து ஃபஸ்ட்டு செல்லான ஜைகோட் ஃபார்ம் பண்ண வைப்பாங்க. சைகோட் ஃபார்ம் ஆனதும் எம்ப்ரியோ ஃபார்ம் ஆக 2லேருந்து 6 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அதனால் அந்த 2லேருந்து 6 நாள் வரைக்குமே லெபார்ட்ரி செட்டப்லேயே வச்சுட்டு எம்ப்ரியோ செல் ஃபார்ம் ஆன உடனே அந்த கருவை பெண்ணோட கருப்பையில் வச்சுடுவாங்க. IUI ப்ராசஸை கம்பேர் பண்ணும்போது IVF ப்ராசஸில் தாங்க கருத்தரிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே நிறைய இருக்குது. ஆனால் கரு தங்குறதுக்கான சான்சஸ் வந்துட்டு ஒவ்வொருத்தரோட கருப்பையோட ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து தான் இருக்குது.
இந்த ரெண்டு ப்ராசஸ்லேயுமே ஸ்பெர்ம் செல்ஸ் பார்த்தீங்கன்னா கணவரோடதாகவும் இருக்கலாம், தேர்ட் பார்ட்டி டோனரோடதாகவும் இருக்கலாம். தேர்ட் பார்ட்டி டோனரோட ஸ்பெர்ம் செல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கப்புள்ஸ்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பதிவில் செயற்கை கருத்தரித்தல் முறை சரியாக தப்பாக நம்ம விவாதம் பண்ண போகிறதில்ல. ஆனால் எந்தெந்த சூழ்நிலைகள் இயற்கைக்கு மாறான செயற்கை கருத்தரிப்பு முறையை நம்மளை தேடி போக வச்சது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளில் 100ல் 90% இயற்கையாகவே கருத்தரிக்கிற எபிலிட்டி இருக்குங்க. மீதி 10%க்கு தான் இல்லை. ஆனால் அந்த 90%லேயும் ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் தேடி போக முக்கியமான ரெண்டு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லேட் ஏஜ் மேரேஜ், அப்புறம் இன்னொன்று பேரண்ட்ஸ், அப்புறம் சுற்றி இருக்க சமுதாயம். இதுதான் ரெண்டு முக்கியமான காரணங்க. இப்போது நார்மலாகவே மேரேஜ் ஏஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா 27லேருந்து 30க்குள்ளே தாங்க ஆகுது. அவங்களுக்கு இயற்கையாகவே கருத்தரிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ண டைம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்க 30லேருந்து 32 வயசுக்குள்ளே குழந்தை பெற்றாங்க அப்படின்னா தான் அந்த குழந்தை வளர்ந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கும் இவங்க செட்டில் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த யோசனையில் ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் ப்ராசஸை வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் அப்புறம் அவங்க சுற்றி இருக்க சமுதாயம் எல்லாம் தப்பாக பேசுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் ப்ராசஸை ப்ரிஃபர் பண்ணிடுறாங்க. இயற்கையாக கருத்தரிக்க முடியாததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்ஃபெர்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய மலட்டுத்தன்மை தாங்க. இது ஆண் மலட்டுத்தன்மையாகவும் இருக்கலாம், பெண் மலட்டுத்தன்மையாகவும் இருக்கலாம். ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு இந்த மலட்டுத்தன்மை இருந்தாலும் கருத்தரித்தலில் பிரச்சனை வரும். இந்த மலட்டுத்தன்மைக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளிடையே இருக்க மேலை நாட்டு மோகம்தாங்க. நம்மளோட மேலை நாட்டு மோகமும் நம்மக்கிட்ட இருக்க பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசையும் தாங்க நம்மளோட ஹோல் லைஃப் ஸ்டைலையே மாற்றிடுச்சு. நம்மளோட உணவு முறையில் மாற்றம் வந்தது, நம்மளோட வேலையில் மாற்றம் வந்தது, நம்மளோட தூங்குற டைமில் மாற்றம் வந்தது, ஃபோன் நிறையா யூஸ் பண்ண ஆரம்பித்தோம், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைல் வந்தது, எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் தான் மலட்டுத்தன்மைக்கு முக்கியமான காரணங்களாக மருத்துவர்கள் பல இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இதை பற்றி ஏன் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக காரணம் இருக்குங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து சிசேரியன் ஒரு ப்ராசஸ் இருக்குது, வாங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்மக்கிட்ட யாராவது சொல்லியிருந்தா கண்டிப்பாக சிரிச்சிருந்திருப்போம். ஆனால் இப்போ அந்த ப்ராசஸை நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக திணிச்சு திணிச்சு இப்போ 100 பேரில் 90 பேர் சிசேரியன் தான் பண்ணுறோம். நார்மல் டெலிவரினா நம்ம அதிசயமாக பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதே போல் நிறைய பால் கொடுக்குன்னு செயற்கை முறையில் ஊசி போட்டு கருத்தரிக்க வைக்கிற ஜெர்சி மாட்டை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் இப்போது நம்மளோட நாட்டுக்காளைகள் நிறைய இடத்துல அழிஞ்சே போச்சுங்க. நாட்டுக்காளைகளுக்கான பற்றாக்குறை பயங்கரமாகவே ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். இது அதோடு மட்டும் நிற்கலைங்க. செயற்கை விதைகளை யூஸ் பண்ணுங்கள், மகசூல் அதிகமாக தரும்னு சொல்லி நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக செயற்கை விதையை திணிச்சு நம்மக்கிட்ட இருக்க நாட்டு விதையை அழித்து இப்போ விதைகளுக்காக நம்ம விவசாயிகளை வெளிநாட்டுக்கிட்ட கையேந்திர நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இப்போது நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன்னு சொல்லக்கூடிய செயற்கை கருத்தரிக்கிற முறையும் நம்மளோட மனித இனத்தை அந்த நிலைமைக்கு தான் கொண்டு போய் நிறுத்த போகுது அப்படின்னு சொன்னால் அதில் பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அதுதான் உண்மையும் கூட.
Artificial insemination ப்ராசஸை ரெகுலராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ பிராய்லர் கோழி, ஜெர்சி மாடு, அப்புறம் முக்கியமாக நம்ம மண்ணிலே விளைஞ்சி முளைப்பு திறன் இல்லாமல் இருக்க விதைகள் எப்படி இருக்கோ அதே போல் மனுஷ இனமும் இன்னும் 50லேருந்து 100 வருஷத்துக்குள்ளே மாறிடுவாங்க. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, குழந்தைங்கள 1லேருந்து 10 மாதம் வரைக்கும் டெஸ்ட் டியூப்லேயே வளர்த்து குழந்தைங்களாவே கொடுக்குற மாதிரியான ஆராய்ச்சியில் நம்மளோட விஞ்ஞானிகள் ஈடுபட்டிருக்காங்கங்க. நார்மலாக டெலிவரி ஆகிட்டு இருந்த குழந்தைங்கள வயிற்று கிழிச்சு எடுத்து விஞ்ஞான வளர்ச்சின்னு சொன்னாங்க. நம்ம முன்னோர்கள் பொழுதுபோக்குக்காகலாம் குழந்தை பெற்றுக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆனால் இப்போது அதுக்காக ஒரு ரிசர்ச் டீம் வச்சு லெபார்ட்டரி அமைச்சு அது மூலமாக குழந்தை பெற்றுக்கிறது தான் விஞ்ஞான வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே நடக்கிற எல்லா விஷயத்தையும் அது மிஷின்னாலேயும் மருந்துனாலேயும் மட்டும்தான் சாத்தியம்னு நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் அதை விஞ்ஞான வளர்ச்சின்னு நம்பிட்டு இருக்க போகிறோன்னு தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னும் 100லேருந்து 200 வருஷத்துக்குள்ளே அப்பாக்களே இல்லாத குடும்பம், விந்தில் வீரியமே இல்லாத ஆண்மகன், இயற்கையாகவே கருத்தரிக்க முடியாத பெண், கருத்தரிக்காமலே குழந்தை பெற்றுக்கிட்ட அம்மா, இது எல்லாமே நடக்க நிறைய சாத்தியக்கூறு இருக்குங்க. இந்த நிலமை உங்கள் பேர குழந்தைங்களுக்கோ இல்லை அவங்களோட குழந்தைங்களுக்கோ வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா செயற்கை கருத்தரிப்பு முறையை எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்ணுங்க. அதுக்காக நீங்கள் பெருசாக ஒன்றும் செஞ்சிட தேவையில்லைங்க. 3 வேளை நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு, 8லேருந்து 10 மணி நேரம் இரவு நேர தூக்கம், ஒரு நாளைக்கு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினா நீங்கள் ஜிம் போய் ஒர்க் அவுட் போட்டு தான் எக்ஸசைஸ் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் நார்மலாக வாக்கிங், ஜாகிங் அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் போனீங்கனாலே அது போதுமான அளவாக தான் இருக்கும். பிராய்லர், ஜங்க் ஃபுட், அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாமே எந்தளவுக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக நல்ல பழங்கள், பச்சையான காய்கறிகள் இதெல்லாம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா உடல் எப்போவுமே உற்சாகமாகவும் ஹெல்த்தியாகவுமே இருக்கும். பாடி நிறைய ஹீட் ஆகாமல் பார்த்துக்கிட்டு இந்த ப்ராசஸ் எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களோட பாடி பார்ட்ஸ் எல்லாமே ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஆகிடும். இப்போது 100% இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷனை சூஸ் பண்ணுறதுல தப்பே இல்லைங்க. ஆனால் சில கப்புள்ஸ்க்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் இயற்கையாகவே கருத்தரிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்க கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி இயற்கையாகவே குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட தலைமுறைக்கு செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். நான் இங்கே சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா காமனான சஜஷன் தாங்க. உங்களுக்கு இயற்கையாகவே கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஃபுட் ஸ்டைல், அதுக்கடுத்து லைஃப் ஸ்டைல் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும்.